Hello everyone, welcome to Avanthika kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். Kaju katli தான் பண்ண போகிறேன். நான் வந்து இந்த தண்ணி குடிக்கிற கிளாஸில் ஒரு கிளாஸ் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதே மாதிரி கப்பில் 3/4 கப் சர்க்கரை, அதே மாதிரி டம்ளரில் நான் ஒரு 3/4 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து உங்கள் டேஸ்ட் படி மாற்றிக்கலாம். இப்போது நான் இந்த ஒரு கப்பு முந்திரி பருப்பை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் எப்படி அரைக்கிறேன்னா ரவை மாதிரி கொர கொரன்னு அரைக்க போகிறேன் பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து சாஃப்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் சல்லடையில் போட்டு நீங்கள் சலிச்சுட்டு நீங்கள் சாஃப்டாக எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி சலிச்சா மேலே இருக்கிற அந்த தூளெல்லாம் வேஸ்ட் ஆயிருங்கிறதுனால ரவை மாதிரி அரைச்சிக்க போகிறேன். இன்னொன்று, நீங்கள் வந்து ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா கூட இதுலேருந்து எண்ணெய் வந்துடும், எண்ணெய் கசியும். அதனால் பார்த்து தான் அரைக்கணும். ஓவராக ஹீட் ஆச்சுன்னா எண்ணெய் கசியும். அதனால் நான் ரவை மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். நான் ஏன் நான்ஸ்டிக் எடுத்தேன்னா ஒட்டாமல் வரும், அதனால் இப்போ நான்ஸ்டிக் பேனை நான் பற்ற விட்டுக்கிறேன். இந்த நான்ஸ்டிக் பேன் நல்லா சூடாகட்டும். நல்லா கொதித்த உடனே அதில் வந்து நான் வந்து சுகரை போட்டு எடுத்து வச்சுருக்கிற அந்த 3/4 கப் சுகர் அதை போட்டுட்டு ஒரு அரை டம்ளர்லேருந்து 3/4 டம்ளர் தண்ணி விட போகிறேன். நீங்கள் இன்னும் கம்பி பதத்துக்கு வரணும், ஸ்டிக்கியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கூட தண்ணி வந்து கம்மி பண்ணிக்கலாம். நான் எதனால் தண்ணி நிறையா விட்டுருக்கேன்னா, எனக்கு அந்த முந்திரி பருப்பு அரைச்ச முந்திரி பருப்பு அந்த தண்ணியில் நல்லா வேகணுங்கிறதுக்காக நான் நல்லா 3/4 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த பாகு ரெடி ஆகட்டும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி இந்த பாகு வந்து ரெடி ஆகி ஓரளவு திக்கான உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பொடியை அதில் போடலாம். இப்போது இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிடும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவு இந்த சுகர் சிரப் வந்து சர்க்கரை பாகு ஓரளவு திக்காக இருக்குது. இப்போது இதில் நான் போட்டுட்டேன். கட்டி தட்டாமல் நம்ம ஒரு கையில் போட்டுக்கிட்டு இன்னொரு கையில் கிளறணும். இப்போ இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இதை நல்லா நான் வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நம்ம கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா அந்த சர்க்கரை இறுக இறுக நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ ஓரளவு கெட்டியாக ஆகும்போது அது குழ குழன்னு இருக்கும். அப்போ வந்து நான் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். அதுக்கு உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும் அடியில். உங்களுக்கு வந்து பாத்திரம் வந்து அடியில் பிடிக்காமல் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு ஓரத்துலலாம் ஒட்டுதில்ல. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கிளறும் போது ஓரத்தில் ஒட்டாமல் வரும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் கிளறும் போது பாருங்கள், சைடில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று திரண்டு மாவு மாதிரி உருண்டையாக வரும். அப்போ நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இந்த மாதிரி நான் கைவிடாமல் கிளறிட்டே இருக்க போகிறேன்.
காஜு பார்த்திங்கன்னா கேஷ்யூநட் வந்து ரொம்பவே நல்லது குழந்தைங்களுக்கு. பாருங்கள், இப்போ ஒட்டாமல் வருது. இன்னும் கூட ஒட்டாமல் வந்தால் நம்ம இறக்கிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்வீட் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியும் கூட. பாருங்கள், ஒட்டாமல் எல்லாம் ஒன்று திரண்டு வருது பாருங்கள். ஸோ இதுதான் பதம். இது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியானோடனே இதை நான் எடுத்து ஒரு தட்டில் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஆறுனோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா மாவு மாதிரி வரும். இப்போது இதை நான் வந்து ஒரு தட்டில் கொட்டுறேன். தட்டில் வந்து நான் ஏற்கனவே நெய் போட்டு தடவி வச்சுருக்கேன். ஸோ அந்த தட்டில் நான் எடுத்து போட்டுட்டு ஆற வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து லைட்டாக உருட்டி பார்த்திங்கன்னா உருட்டை வரும். அதுதான் கரெக்ட் பதம். இது நீங்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி கூட கொஞ்சமாக எடுத்து உருட்டி பார்க்கலாம். இதுதான் கரெக்ட் பதம். இப்போது நம்ம வந்து தட்டில் போட்டு வச்ச அந்த காஜு வந்து நல்லா ஆறி ரெடியாக இருக்குது. இப்போது நம்ம அதை எடுத்து கையில் வந்து மாவு மாதிரி உருட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆறி போய் நல்லாயிருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதை உருட்டுறதுக்காக என்னோடய ரெண்டு கையிலையும் ஒரே ஒரு ட்ராப் நெய் ஊற்றி நல்லா தடவிக்க போகிறேன். ரெண்டு கையிலையும் ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக. இப்போது நான் கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். எடுத்து என் கையில் போட்டிருக்கேன். ஒரு ட்ராப் எடுத்து ரெண்டு கையில் தேய்ச்சிட்டு பாருங்கள், ரெண்டு கையில் தேய்ச்சிருக்கேன். தேய்ச்சிட்டு இந்த மாவை வந்து நான் எடுத்து உருட்ட போகிறேன் கையில். இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் உருட்டிக்கலாம். நீங்கள் அப்படின்னா உருட்டும் போது உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இது இன்னுமே நீங்கள் வந்து முந்திரியை நல்லா பொடி பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கூட இருக்காது. இன்னும் கூட சாஃப்டாக நம்ம கடையில் பண்ணுற மாதிரி வரும். பாருங்கள், அரைக்கும் போது ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அரைக்கணும். ரொம்ப அரைச்சிட்டோன்னா எண்ணெய் விட்டுருச்சுன்னா அது வந்து குழ குழன்னு ஆகிடும். அதனால் விட்டு விட்டு நம்ம கிளறி கிளறி தான் அரைக்கணும். மிக்சி சூடில் வந்து அது மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு பிடிக்க வந்தோடனே இதை நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு ஷீட்டு நான் வந்து சுஃப்ரா போட்டிருக்கேன், பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர். இதில் நான் கொஞ்சம் நெய்யை தடவி அந்த மாவு இதில் போட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டையால் நான் வந்து நல்லா மாவு மாதிரி தேய்க்க போகிறேன். முதல்ல நம்ம வந்து நெய் தடவி வச்சுக்கலாம் அந்த பேப்பரில். இப்போ நான் இதில் வந்து இந்த மாவை உருட்டி போட்டுட்டு உருட்டி வச்சுட்டு இதுக்கு மேலே அந்த பிளாஸ்டிக் ஷீட்டை மூடி அதுக்கு மேலே தான் நான் உருட்ட போகிறேன். வேண்டாங்கிறவங்க நீங்கள் அது மேலேயே கூட நீங்கள் அந்த சப்பாத்தி கட்டையை போட்டு நீங்கள் உருட்டிக்கலாம். உருளையை போட்டு நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கவரை போட்டு உருட்ட போகிறேன், ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக.
இப்போ நான் இது மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிறேன். ரொம்ப நைஸாகவும் நம்ம வந்து தேய்க்கக்கூடாது, கட் பண்ணி எடுக்கிற அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கணும். இதை தேய்ச்சிட்டு நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கிட்டால் போதும். திக்னஸ் வந்து மீடியம் சைஸ் திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நான் தேய்ச்சாச்சு நல்லா. இதை நீங்கள் கார்னர்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக வரும். பட் நான் கார்னர்ஸ்லாம் கட் பண்ணலை, வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்காக தாங்கிறதுனால நான் அதை கார்னர் கட் பண்ணாமல் இருக்கேன். இப்போது நான் இதை வந்து கத்தியில் கட் பண்ண போகிறேன். கடையில் வாங்குகிற டேஸ்ட்டுக்கும் இதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. இப்போது நான் கத்தியில் இது கட் பண்ணுறேன். கட் பண்ணியாச்சு. இப்போ இப்படி இருக்குது. இப்போது இதை நான் வந்து கட் பண்ணி வச்சது நல்லா காஞ்சி போயிடுத்து. இது நான் கத்தியால் எடுக்கிறேன். இப்போது கத்தியால் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இது ஏன் வந்து சைடெல்லாம் ஈவனாக இல்லைன்னா, நான் வந்து சல்லடையில் சலிக்காமல் போட்டதுனால சைடில் ஈவனாக இல்லை. நீங்கள் வேணுங்கிறவங்க சலிச்சு போடலாம். சலிச்சு போட்டிங்கன்னா நல்லா ஈவனாக ஸ்மூத்தாக வரும் பவுடர் மாதிரி. இதுதான் இன்றைக்கி என்னோடய வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you all.